Hello friends, welcome to J R channel. இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். வேர்க்கடலை ஒரு கப்பு வறுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, பூண்டு அஞ்சு பல், வரமிளகாய் ரெண்டு, சீரகம் அரை டீஸ்பூன், புளி சின்ன நெல்லிக்காய் அளவு, உப்பு தேவையான அளவு, கால் கப்பு தேங்காய். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துக்கோங்க. இந்த அளவு புளி இருந்தால் போதும். சால்ட் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இதை மட்டும் தாளித்து அதில் போட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங்.